விஜய்கிட்ட இருக்க நல்ல குணம்லாம் நீங்கள் அடுக்கணுங்கன்னா அவ்வளோ இருக்குங்க.
நிறைய இருக்காது.
நீங்கள் டேக்ஸு நம்ம எந்த இதுவும், அதாவது ஒரு கட்டம் சொல்கிறேன், அவர் எந்த அளவுக்கு அவர் அரசியல் புரிதல் இருக்குன்னு. ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதை கேட்டிருக்காரு. ஓட்டுக்கு பணம் கொடுத்தா அதுக்கு டேக்ஸ்லாம் கட்டலாமா?
<laughs>
ஓட்டுக்கு பணன்றதை இல்லீகலு.
இல்லையே,
அவர் அதை லீகலாக நினச்சிக்கிட்டு இப்போ ஒரு வீட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறோன்னா அந்த இதுக்காக நம்ம அதுக்கு டேக்ஸ்லாம் கட்டிடலாமா அப்படின்ற அளவுக்கு தான் அவர் நாலேஜ் இருக்குது.
அரசியல் நாலேஜே அவ்வளோதான்.
இன்னொன்று, இது வாங்கினா நம்ம அதில் எதையுமே நமக்கு தொல்லை வரக்கூடாது, கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஒரு பில்டிங் பண்ணுறீங்களா, அதுக்கு என்ன இது பத்திரப்பதிவு எல்லாம் இது என்ன அதை பண்ணிடுங்க. சோகிட்டே அந்த குணம் இருந்தது. அவர் அந்த இதெல்லாம் பயன்படுத்த மாட்டார். அவர் ஃபோன் பண்ணால் வீட்டுக்கு பத்திரப்பதிவு வருவான்.
ஆ
ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த மாதிரினா வந்துடுவான். ஆனால் அவர் அதை பண்ணதே கிடையாது. வண்டியில் நம்பரு 010001ன்னா வெறும் 1 போட்டதுக்கு ஃபைன் போட்டதுக்கு டிரைவரை நீ ஏன் 00 போடல, நீ பண்ண தப்பு, நீ ஃபைனை கட்டணும் அப்படின்ற மாதிரி ஆள் அவர் வச்சோம்.
ஸோ.
இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. விஜய் அந்த மாதிரி கேரக்டர். அவரை போயிட்டு பகல்லையே குடிக்கிறாரு, குடிச்சிட்டு தான் வளர்றாருன்னா என்ன பண்ணுறது?